வணக்கம். இன்றைக்கு இன்கம் டேக்ஸில் நம்ம வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐடிஆர் ஃபார்மை நம்ம வந்து இ ஃபைலிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? சரி, இப்போ இந்த வருஷமும் நம்மளை பண்ண சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்மளுடைய TDS அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த ஐடிஆர் இ ஃபைலிங் அப்படிங்கிறது பண்ணுறது பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த TDS அப்படிங்கிறத நம்ம எப்படி போய் நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க. thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல நம்மளுடைய கூகுள் குரோமுக்கு நம்ம போய்க்கலாம். அதில் ஐடிஆர் இ ஃபைலிங் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பாருங்கள், வருதுங்களா? ஐடிஆர் இ ஃபைலிங் அப்படிங்கிறத அதை டச் பண்ணுங்கள். அதில் Income tax of India அந்த மாதிரி வருது இல்லைங்களா? அதில் முதல்ல இதை டச் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நமக்கு அதனுடைய முன்னாடி பகுதி ஓப்பன் ஆகுது. இதில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஐடிஆருக்கு உண்டானதை நீங்கள் இன்ட்டு கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் ரைட் சைடில் மேலே டாப் கார்னரில் பாருங்கள், நியூ டு இ ஃபைலிங். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல நீங்கள் இந்த இ ஃபைலிங் பண்ண போகிறீங்க அல்லது இந்த இதுக்கு உள்ள நுழைய போகிறீங்க அப்படின்னா முதல்ல ரிஜிஸ்டர் your self அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிக்கிங்க. சரிங்களா? ரிஜிஸ்டர் அப்படிங்கிற யுவர் செல்ஃபுங்கிறது நீங்கள் போனீங்கன்னா அதில் சில விஷயங்கள் கேட்கும் பாருங்கள். இப்போ ரிஜிஸ்டர் your செல்ஃபில் முதல்ல என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா செலக்ட் யூசேஜ் டைப்புன்னு கேட்குது இல்லைங்களா? நீங்கள் இண்டிவிஜுவல் அப்படின்னா இண்டிவிஜுவல் அப்படின்னு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறது கொடுங்க. இதில் இன்னும் நிறைய சில விஷயங்கள் கேட்கும் பாருங்கள். உங்களுடைய P A N number, surname, middle name, first name, date of birth, residential என்னுடைய ஸ்டேட்டஸ், இதெல்லாமே கொடுத்து கண்டினியூ அப்படிங்கிறது கொடுங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக அங்கே பாருங்கள், மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ பேசிக் டீட்டெயில், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வரும். அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் வெரிஃபிகேஷன் வரும். அதில் ஓடிபி அந்த மாதிரியான விஷயங்கள் வரும் உங்களுக்கு. அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஸோ அடுத்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இதை கொடுத்து நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் வெரிஃபிகேஷனுக்கு போகும். அதில் உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் அந்த மாதிரி வரும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். பெரும்பாலும் யூசர் நேம் அப்படிங்கிறது உங்களுடைய பேன் நம்பர் தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தபடியாக மறுபடியும் நீங்கள் அதனுடைய ஹோம் பேஜுக்கு நீங்கள் வந்துடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படிங்கிறப்ப ரிஜிஸ்டர்டு யூசர் அப்படிங்கிறதுல நம்ம போய்க்கலாம். பாருங்கள், லாகின் here registered யூசரில் நம்ம போய் லாகின் பண்ணிக்கலாம். பாருங்கள், லாகின் அப்படின்னு கொடுத்தோன்னே நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. இதில் கூடிய விவரங்கள் நம்ம ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே யூசர் நேம், அந்த பாஸ்வேர்டு, அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு நமக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் யூசர் ஐடி அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உங்களுடைய பேன் நம்பர் தான்.
அதை முழுமையாக கேப் லெட்டரில் அடிங்க, நீங்கள் போடுங்க.
அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டு என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கங்க.
இப்போ இந்த ரெண்டையுமே நீங்கள் போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கேப்ஸாக கேட்குது இல்லைங்களா? இந்த கேப்ஸா அப்படிங்கிறது மேலே இருக்கிறது அப்படியே நம்ம கட்டத்துக்குள்ளே டைப் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப விசுவல் சேலஞ்சு அப்படி இப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஓடிபிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓடிபி அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதன் பின்னாடி நம்ம போய்க்கலாம். ஸோ மற்றவங்க அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த கேப்ஸாவை நம்ம அப்படியே டைப் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் டைப் பண்ணிங்க, தப்பு இல்லாமல். லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு இல்லைங்களா? அதனுடைய முன்னாடி பேஜ் பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம my account அப்படிங்கிறதுக்கு போங்க. அடுத்து தான் அதில் பாருங்கள், முதல்ல என்ன கொடுத்துருக்குது, view form twenty six A S இருக்குங்க இல்லைங்களா? நம்ம Tax கிரெடிட் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்க்குற உண்டானது பாருங்கள், அதிலேயே கொடுத்துருக்குது. அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விவரங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துரு கொடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடியது Tax பேயர் சர்வன்ஸ் என்ன ஏதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதையுமே I agree அப்படிங்கிறத டிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணுங்கள், ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ இது அடுத்த ஒரு இதுக்கு போகும். ரைட், பார்த்தீங்கன்னா அடுத்தது ஓப்பன் ஆகிடுச்சு உங்களுக்கு. அப்போ இங்கே பாருங்கள், click view tax credit form twenty six ஏஎஸ்ன்னு கீழே இருக்கு இல்லைங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா அதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய இது வந்து இப்போ கேட்குது, எந்த வருஷத்துக்கு நீங்கள் அதை செக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், அசஸ்மெண்ட் இயர் வியூஎஸ் அப்படின்ட்டு வருது இல்லைங்களா? அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் எந்த வருஷத்துக்கு. இப்போ உதாரணமாக பத்தொம்போது இருபது அப்படின்னு கொடுங்க. இப்போ வியூ டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுங்க மறுபடியும். இப்போ இதில் போய் பாருங்கள், நமக்கு கட்டியிருக்கக்கூடிய விவரங்கள் வருது பாருங்கள். உங்களுடைய விவரங்கள் எல்லாமே அதில் வரும். அதில் அடுத்தது உங்களுடைய டேன் நம்பர் டிரெக்ட் யார் மூலமாக டிரெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது பாருங்கள், அதில் வருது. எவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ Tax கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வரும். நீங்கள் கட்டின விவரங்கள் உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து TDSல நமக்கு ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், இப்போ நமக்கு இது சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்ததாக நம்ம ஐடிஆர் இ ஃபைலிங் பண்ணுறதுக்கு நம்ம போய்க்கலாம். இப்போ இவ்வளோ தான் ரொம்ப எளிமையான விஷயம். TDS நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிற கொண்டாடுது. இது நீங்கள் எந்தெந்த வருஷத்துக்கு தேவையோ அதையும் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அப்போ நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த TDS செக் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய இ ஃபைலிங்கை மிக சிறப்பாக பண்ணக்கூடிய விரைவில் ஐடிஆர் அப்படிங்கிறது நம்ம எப்படி இ ஃபைலிங் பண்ணுறதுங்கிறது அடுத்த வீடியோவை மிக விரைவில் வர இருக்கிறது. அதையும் பார்த்து நீங்கள் இ ஃபைலிங் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
thiru kalviseithi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.